இடத்திலே கீழே அதே இடத்திலே ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பலாயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டிக் கொண்டு போய் அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம் நாடு உங்களது என்றால் காடு எங்களது மேச்ச நிலம் எங்கள் உரிமை அதை போராடி பெற வேண்டியது எங்களின் கடமை இந்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு மாடு வைக்க கொடுத்து அந்த போராட்டத்தை துவங்கி வைக்கிறார் மேற்பாடு தள்ளிவிட்ட இடத்திலிருந்து போராட்டம் ஆகஸ்ட் மூன்றாம் நாள் எந்த இடத்திலே அவரை கீழே தள்ளி அவமதித்தார்களோ அதே இடத்திலே ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பல ஆயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டிக்கொண்டு போய் அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம் நாடு உங்களது என்றால் காடு எங்களது மேச்ச நிலம் எங்கள் உரிமை அதை போராடி பெற வேண்டியது எங்களின் கடமை நன்றி வணக்கம் நாம் தமிழர் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க